Hi friends, welcome to my channel.
நம்ம சேனலில் இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு கேண்டி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னடா மிட்டாயை போய் ஹெல்த்தின்னு சொல்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க. இது வந்து நம்ம நெல்லிக்காய் வச்சு சூப்பரான ஒரு கேண்டி தாங்க செய்ய போகிறோம். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ரத்தம் ஊறுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ யாருமே நெல்லிக்காய் சாப்பிட்றதே கிடையாது. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நெல்லிக்காவை கேண்டியாக செய்து கொடுத்தோன்னா பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நான் பெரிய சைஸ் நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காய் வச்சு தான் நம்ம இன்றைக்கி கேண்டி செய்ய போகிறோம். இது வந்து ஒரு அரை கிலோ நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால இன்றைக்கி இது செய்கிறதுக்காக வேண்டி வெறும் அரை கிலோ நெல்லிக்காய் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி போட்டு நல்லா கழுவி வச்சுக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறமா இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த நெல்லிக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நெல்லிக்காய் வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் தாங்க ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டோன்னா இதை வந்து உள்ளே இருக்கிற சீடெல்லாம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி நெல்லிக்காவை வேக வைக்கிறோமே, இதோட சத்தெல்லாம் போயிடுமான்னு கேட்டால் நெல்லிக்காவை என்ன மாதிரி செய்து சாப்பிட்டாலுமே அதில் இருக்கிற சத்து வந்து போகவே போகாதுங்க, அதுலேயே தான் இருக்கும். அதனால இதை தாராளமாக வேக வச்சு அதுக்கப்புறமா கேண்டியை ரெடி பண்ணி சாப்பிட்லாம். நெல்லிக்காய் வந்து வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு. நெல்லிக்காய் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இது வெந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு இதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். விதை வந்து தேவையில்லை, வெறும் அந்த நெல்லிக்காய் சதை இருக்குல்ல அதை மட்டும் வச்சு தான் நம்ம கேண்டி செய்ய போகிறோம். இப்போ இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ லைட்டாக இதை அமுக்குனாலே போதுங்க. அதில் அந்த நரம்பு மாதிரி ஒரு லேயர் லேயராக வரும்ல, அந்த சைட்லேருந்து நல்லா பிரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி அமுக்கிட்டோன்னா ஈஸியாகவே பிரிஞ்சிருங்க. நெல்லிக்காய் கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக அமுக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேயர் லேயராக பிரிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்ததுன்னா நெல்லிக்காய் வந்து கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இது மாதிரி எல்லாத்தையும் நெல்லிக்காவெல்லாம் அந்த நரம்பு சைட்லேருந்து எல்லாத்தையும் பிரித்து பிரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையில் பிரிக்க முடியல அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அந்த நரம்பு கோடு மாதிரி இருக்கும்ல நெல்லிக்காயில், அந்த இடத்துல நீங்கள் லைட்டாக கத்தி வச்சு ஒரு கீரல் மட்டும் போட்டுட்டு பிரிச்சிங்கனாலே ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா அதில் இருக்கிற விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா நெல்லிக்காவையும் பிரித்து எடுத்து வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நான் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா நெல்லிக்காவையும் இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுட்டேன் கேண்டி சைஸில். இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றிட்டு ஒரு மூடி இருக்கிற பவுலாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா இதை டைட்டாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளேட்டும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நெல்லிக்காய் முங்குற அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா நிறையவே சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா இதிலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். தண்ணி விடும்போது அது சர்க்கரை கம்மியாக இருந்ததுன்னா மேலே எல்லாம் தண்ணி வராமல் இருந்ததுன்னா அந்த இடத்துலலாம் ஃபங்கஸ் வந்துடும். அதனால் சர்க்கரை எந்த அளவுக்கு கொஞ்சம் நிறைய சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 கரண்டி அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கிட்டோன்னா அந்த கேண்டி செய்யும்போது கருப்பு கலரில் வராமல் இருக்கும். அதுக்காக எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து அதே கலர்லேயே இருக்குங்க. நெல்லிக்காய் வந்து கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கோம் நம்ம. இது எல்லாத்தையும் சேர்த்து கைப்படாமல் கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க. இதை வந்து சர்க்கரையோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் வரைக்கும் நல்லா ஊற வைக்க போகிறோம் சர்க்கரையிலேயே. இது வந்து அந்த சுகரில் நல்லா ஊற ஊற அதோட ஜூஸ் எல்லாமே நெல்லிக்காய்க்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிரும். இதோட டேஸ்ட்டுமே லைட்டாக மாற ஆரம்பிச்சிருங்க. நல்லா இனிப்பு சுவையோடு வர்றதுனால பசங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முக்கியமாக இதுக்கு வந்து சர்க்கரை வந்து கம்மியாக சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டிங்கன்னா 2 நாள் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கூட லைட்டாக மேலே ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் கைப்படாமல் கலருங்க. இன்னொன்று சர்க்கரை வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துட்டு இது ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். ஒரு நாள் டே, ஒரு நாள் நைட்டு, அந்த மாதிரி ஊற வச்சிடலாம். இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதை வீட்டுக்குள்ளே வச்சு தாங்க ஊற வைக்கணும். வெயிலில் வச்சு ஊற வைக்கக்கூடாதுங்க. நம்ம ஊறுகாக்கெலாம் வெளியில் போல் அந்த மாதிரி ஊற வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே நிழலில் வச்சு ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். இதில் தண்ணி எவ்வளோக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக அந்த சர்க்கரை தண்ணி தாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சர்க்கரையிலேயே தண்ணி விட்டு நல்லா நெல்லிக்காய் அதுலேயே ஊறி வந்திருக்கு பாருங்கள். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி ஒரு ஸ்டெய்னர் வச்சுட்டு அதில் நம்ம வச்சுருக்கிற நெல்லிக்காவெல்லாம் போட்டுட்டு 2 தட்டு தட்டினிங்கன்னா அதில் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லாவே ஃபில்டர் ஆகி வந்துருங்க. கை போடாதீங்க. கை போடாமல் லைட்டாக கரண்டி வச்சு கிளறி விட்டிங்கனாலே அந்த ஜூஸ் எல்லாம் தனியாக வந்துடும். அந்த ஜூஸை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் சர்பத் அந்த மாதிரி போடுறீங்களோ அப்போ இது கூட இருந்து 2 ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான சர்பத் குடித்த மாதிரி இருக்குங்க. வெறுமனே கூட இது கூட எக்ஸ்ட்ராவாக 2 டம்ளர் தண்ணி சேர்த்து கலந்து குடிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. அந்த டைமில் சுகர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ண நெல்லிக்காவெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சு காய வச்சிடலாம். இதை வந்து வெயிலில் காய வைக்கணும்.
வெயிலில் வந்து எந்த அளவுக்கு காய வைக்கணும்னா நெல்லிக்காய் வந்து நல்லா காஞ்சி வந்திருக்கணும். அதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அதே நேரம் நெல்லிக்காய் ரொம்பவும் காஞ்சிடக்கூடாது. ரொம்பவும் காஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி ரொம்ப ட்ரை ஆகிடும், பிரிக்கவே முடியாது, வாயில் வச்சு சாப்பிட முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். நீங்கள் அந்த மாதிரி அளவுக்கு காய வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா காஞ்சிச்சு. நான் ஒரு நாள் நல்லா வெயில் அடித்ததுனால ஒரு நாள் மட்டும் காய வச்சுருக்கேன். வெயில் கம்மியாக இருந்ததுன்னா 2 நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக அமுக்கி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி அமுங்கணுங்க. அந்த மாதிரி பதம் வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காஞ்ச நெல்லிக்காய் எல்லாத்தையும் அதில் இருந்து எடுத்து வச்சிடலாம். நீங்கள் நெல்லிக்காவை ஒரு நாள் காய வச்சு காயலைன்னா லைட்டாக அதை பிரித்து போட்டு திருப்பி திருப்பி போட்டு காய வச்சிங்கன்னா சீக்கிரமே காஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் அமுக்கி காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக ஸ்பாஞ்ச் மாதிரி அமுங்குதுன்னு சொல்லிட்டு. இதுதாங்க நெல்லிக்காய் காயறதுக்கு கரெக்டான பதம். இது ஒரு சைடு தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை தான் நம்ம நெல்லிக்காய் மேலே கோட்டிங் மாதிரி கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த நெல்லிக்காய், அது எல்லாத்தையும் இந்த பவுடரில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துடலாம். இது மாதிரி பரட்டி எடுத்தோம்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரியே amla candy சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதை அமுக்கி பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா அமுங்கணும். ஆனால் உள்ளக்க வந்து தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நான் பிரித்து காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்குங்க. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சரியாக வராது, கெட்டு போயிடும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை பவுடரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதை பிசையும் போது ரொம்ப அழுத்தி அழுத்தி பிசையாதீங்க, சும்மா லைட்டாக கலரி விட்டாலே போதுங்க. இதை கலரினதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஸ்டெய்னர் வச்சு இதை லைட்டாக தட்டிட்டிங்கன்னா அதில் உள்ள எக்ஸ்ட்ரா சர்க்கரைலாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டெய்னரில் போட்டு லைட்டாக சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா சர்க்கரை அந்த மாவு மாதிரி இருக்கிறது அதெல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. நெல்லிக்காய் மேலே கேண்டி மேலே அழகாக கோட்டிங் மட்டும்தான் நிற்கும். இது பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. பசங்களுக்கெலாம் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்கு இந்த மாதிரி கேண்டியில் டெய்லி ஒரு 5-5 பீஸ் கொடுத்து விட்டிங்கனாலே போதும். ரொம்பவே ஹெல்த்தியான கேண்டி நீங்களே செய்து கொடுத்து விட்ட திருப்தி இருக்குங்க. பசங்களுக்கும் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும். அது மாதிரி நெல்லிக்காய் சாப்பிடும்போது நல்ல ஸ்கின்னும் க்ளோயிங்காக இருக்குங்க. முடியும் நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளரும். இவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட் உள்ள இந்த நெல்லிக்காவை மிஸ் பண்ணாமல் வாங்கி கண்டிப்பாக இந்த மாதிரி கேண்டி செய்து வச்சு யூஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.